மாதிரி கிணத்த காணோம் கிணத்த காணோம்னு போட்டிருக்கிறாங்க. அப்படி திமுக கட்சியே காணோம். நீ மக்களுடைய செல்வாக்கு திரு ஸ்டாலின் இழந்து விட்டார், கட்சிக்காரருடைய செல்வாக்கு இழந்து விட்டார். அதனாலதான் ஓர் அணியில் தமிழ்நாடு, ஓர் அணியில் தமிழ்நாடு அப்படின்னு பெயரை வச்சு வீடு வீடா திமுக கட்சிக்காரர் போய் கதவை தட்டி தட்டி கெஞ்சி நான் கொண்டாந்த உறுப்பினர் படிவத்தில் நீங்க சேர்ந்துக்குங்க சேர்ந்துக்குன்னு கெஞ்சுற காட்சி தமிழ்நாட்டில் பார்க்க முடியுது. அப்படி திமுக நிலை பரிதாபமான நிலைக்கு போயிட்டது. நல்ல ஆட்சி செஞ்சா தானே உங்க கட்சியில் வந்து உறுப்பினர் சேருவாங்க. அதனால இன்னைக்கு வீடு வீடா போய் கெஞ்சிக்கின்ற கட்சி திமுக கட்சி. தமிழ்நாட்டில் எந்த கட்சியாவது உறுப்பினர் சேர்வதற்கு வீடு வீடா கதவை தட்டி கெஞ்சிய சரித்திரம் உண்டா? மக்கள் தானாக வந்து ஒரு கட்சியில் உறுப்பினர் சேர்ந்தா தான் அந்த கட்சி வளரும். அப்படி தானாக உறுப்பினர் சேர்க்கக்கூடிய நிலையில இருக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி.